வணக்கம், இது நியூஸ் நும் செய்திகள் உங்களுக்காக டோட் நான் சே பிரதீப். டெல்டா மாவட்டங்களில் பிற்பகலுக்கு பிறகு மழை தீவிரமடையும். சென்னையில் எப்படி? Delta weatherman warning. Delta மாவட்டங்களில் இன்று பிற்பகல் வரை கனமழை பெய்யும் என்றும் மாலை முதல் மழையின் தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும் என டெல்டா வெதர்மேன் ஹேமச்சந்தர் தெரிவித்துள்ளார். மேலும் சென்னையில் விட்டு விட்டு மழையை எதிர்பார்க்கலாம் என்றும் டெல்டா வெதர்மேன் எச்சரித்துள்ளார். தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் கிழக்கு இந்தியப் பெருங்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகள் மற்றும் பூமத்திய ரேகையை ஒட்டிய கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவி வருகிறது. இதன் காரணமாக விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. இதேபோல் ராமநாதபுரம், திருச்சி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் இந்திய வானிலை மையம் கூறியுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இதனால் டெல்டா மாவட்டங்களுக்கு அதிக மழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மழை குறித்து டெல்டா வெதர்மேன் மழை நிலவரம் குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.